ஏண்டா முந்தா நேத்து அண்ணன் விஜய் அண்ணா கட்சி அறிவிச்சிருக்கிறாரு. கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் எதுவும் சொல்லல, கொடிய காட்டல. நம்முடைய இனப்படுகொலை நடந்த போது உலகளாவிய அதை செய்தியாக மாற்றுவதற்கு, அதை தொடர்ச்சியா பேசுறதுக்கு களத்துல குண்டாஸ் வழக்க வாங்கிக்கிட்டு, தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வழக்க வாங்கிக்கிட்டு, மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாட வாடா உள்ளன்னு சொல்லி முமைத் கான்கிற நடிகருடைய தங்கச்சி ஜபீன் கானோட இடுப்பை பிடிச்சு ஆடிட்டு இருந்தாரு விஜய். 20 பேரை நாயை சுடுற மாதிரி சுட்டு கொன்னது ஆந்திர அரசு. ஓர கூண்டு
யாராவது எங்க தலைவரை பத்தி தப்பா பேசுனீங்கன்னு வைங்க, மேடையில
பேசுன அங்க மேடையில பேசுறது எம்பியா, எம்எல்ஏவா, முன்னாள் அமைச்சரா, மேயரா அதெல்லாம் பார்க்க மாட்டான். மாவட்ட செயலாளரா ஒரு இளவையும் பார்க்க மாட்டான். இத்தினோண்டு இருப்பான்,
சில்வண்டுகள்லாம் கையில வேற கல்லுதான்.
நம்ம இடுப்பு உயரத்துக்கு தான் இருப்பான். ஒரு விஜய் டிஷர்ட்டை போட்டு வருவான், கல்லை கொண்டு எறிவான். இப்ப என்ன இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப 2026ல திமுக, அதிமுக, பாஜக அத்தனை வரையும் ஸ்குவாஷ் அவுட் பண்ணிட்டு சண்டை ரெண்டே பேருக்கு தான். ஏண்டா முந்தா நேத்து அண்ணன் விஜய் அண்ணா கட்சி அறிவிச்சிருக்கிறாரு. கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் எதுவும் சொல்லல, கொடிய காட்டல, என்ன சின்ன வாங்க போறீங்க சொல்லல, இது எதையுமே சொல்லல. கட்சி ஆரம்பிச்சு நேத்தான் கட்சி ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு வந்து நீ யூடியூப்ல வந்து நான் டிவிகே உடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லி பேட்டி கொடுக்குறியே, அவ்வளவு அவ்வளவு அழகா அவன் கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவ்வளவு அழகா எடுத்து எடுத்து பதில் சொல்றியே. சொல்ல உங்களுக்கு தெரியும், மைக்ல மேடையில மைக்ல பேச
செய்தி தொடர்பாளர் லயோலா மணி.
இல்ல லயோலா மணி தோழர் கூட அவரை விட்டுருங்க, அவரு நான் அவரை சொல்ல வரல, அவர் வந்து ஆல்ரெடி சமூகத்தை கவனிச்சுட்டு இருக்காரு, நம்ம அவரெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன் நான். ஆனா பார்க்காத முகங்கள், ஆனா லிங்க் எடுத்து அனுப்புறேன் பாருங்க, பார்க்காத முகங்கள். நான் இதுல சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப மேடையில பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அந்த தலைப்பு சார்ந்து திட்டமிடுதல் இல்ல, பயிற்சி இல்லைன்னா சாதாரணமா போற ஒருத்தர் கூப்பிட்டு அந்த தலைப்புல பேசுங்கன்னா பேசுறது கஷ்டம். ஆனா யாராவது ஒருத்தரால பேசிட முடியும். ஆனா ஒரு கருத்தியெல்லாம் ஒரு விவாதத்துல, இப்ப உங்க கூட நான் விவாதம் பண்ணிட்டு இருக்கேன்னா, விவாதத்திற்கு ஒருத்தன் உட்காரும் போது அந்த சித்தாந்தம் குறித்து குறைந்தபட்சம் ஒரு 4-5 ஆண்டு கால வாசிப்பு இல்ல, பயிற்சி இல்ல அப்படின்னா கட்டாயம் பேச முடியாது. நான் நாகரிகமா பேச மாட்டேன், புரியுதா உங்களுக்கு? நாகரிகமா பேச மாட்டேன், எப்படி பேசணும்னு தெரியாது, என்ன பேசணும்னு தெரியாது. அப்ப எனக்கு வர்ற கேள்வி என்னன்னா, கட்சி ஆரம்பிச்ச ரெண்டாவது நாள் மறுநாளே 2-3 முகங்கள், புதிய புதிய முகங்களை கொண்டு வந்து நீங்க உட்கார வச்சு நீங்க அவ்வளவு அழகா அந்த விவாதத்தை எதிர்கொள்றீங்களே, இவங்களுக்கு எத்தனை மாசமா நீங்க பயிற்சி கொடுத்திருப்பீங்க? எவ்வளவு மாசமா பயிற்சி கொடுத்திருப்பீங்க? சரி, இப்ப எனக்கு இன்னொரு நான் சொல்லட்டுமா? இப்ப வந்திருக்கிற முகங்கள் எல்லாம் வெளியில் தெரியாத சாமானிய அந்த பயிற்சி கொடுத்த டீம்லயே வந்து கடைசி டீம் இருக்கும்ல, கடைசி பெஞ்ச் இருக்கும்ல, லாஸ்ட் பெஞ்ச், அந்த லாஸ்ட் பெஞ்ச் ஆட்களை தான் ஸ்போக்ஸ் பர்சனா இப்ப இறக்கி விட்டுருக்காரு விஜய். இன்னும் முதல் வரிசையில் இருக்கவங்க எல்லாம் யாரா இருப்பாங்கன்னா, தோழர் ஷானவாஸ் தோழர் நானும் பார்த்தோம்னா, அட இவரா, நல்லா தெரியுமே, நல்ல மனுஷனாச்சே, இவர் vijay ஆதரிக்காருன்னா சரியாதான்ப்பா இருக்கும் அப்படின்னு கடைக்கோடியில குப்பனுக்கும் சுப்பனுக்கும் தெரிஞ்ச அளவுக்கு முகம் தெரிந்த செலிபிரிட்டிகள் வந்து உட்காருவாங்க. எப்ப? ஒரு 4 மாசத்துல 5 மாசத்துல விவாதத்துல உட்கார்றது எல்லாம் எப்படி உட்காருவாங்கன்னா, அப்படிப்பட்ட செலிபிரிட்டிகள் உட்காருவாங்க. அவங்க பயிற்சி எடுப்பாங்க, அவங்களும் பயிற்சி எடுத்திருப்பாங்க, அவ்வளவு அழகா விவாதத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்ப நாங்க கேட்கறது என்ன? அப்ப 2 வருஷமா நீங்க இந்த களத்தை கணிச்சு கவனிச்சு ஒரு இதுக்காக வந்திருக்கீங்கன்னா உங்க வெற்றிக்காக வந்திருக்கீங்க, அவ்வளவுதானே. இதுல உங்களுடைய வெற்றிங்கிற சுயநலத்தை தவிர இந்த மண்ணுக்கு மக்களுக்கான பொது நலம் ஏதாவது இருக்குதா? ஏதாவது இருக்குதா சொல்லுங்க. ஏங்க, பொது நலத்துக்கு வர்றவன் கோவப்பட்டு வருவாங்க, கோவப்பட்டு வருவான். அண்ணன் சீமான் வந்தாருன்னா கோவப்பட்டு வந்தாரு, என் இனம் செத்து விழுந்தது நான் வந்து கட்டுறேன்டா, கோவப்பட்டு வந்தாரு. அது தலைவனுக்கு அழகு. இது சரியா? இது ஒரு கேள்வி. இதை தாண்டி ஊடகங்கள் நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, கொண்டாடுறீங்களா இல்லையா? விஜயினுடைய என்ன சொல்றது, அவருடைய ஒரு சிறந்த நடிகர், 100 கோடி ரூபாய் சம்பளத்தை இழந்து விட்டு வந்திருக்கிறார், எல்லாம் சரி. இத்தனை ஆண்டுகள் என்ன செஞ்சிட்டு இருந்தாரு?
நேத்து கூட பாண்டிச்சேரியில ஷூட்டிங்ல வண்டி மேல ஏறி நின்னு மாலையெல்லாம் தூக்கி போட்டாங்க.
என்ன செஞ்சிட்டு இருந்தார்?
அது கீழே விழுந்த மாலையை எடுத்து கழுத்துல அப்படி போட்டு செல்ஃபி எல்லாம் எடுத்தாரு தலைவர்.
மாலையை தூக்கி போட்டாரு. சரி சரி, அதுதான் புரட்சின்னு சொல்லி இன்னைக்கு இருக்க ஊடகங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் திணிக்கிறாங்க. மக்கள் அதை விரும்புறாங்க.
அதெல்லாம் எவ்வளவு ஒரு தாய்மானமான மனம் தெரியுங்களா?
வெட்கமே இல்லாம ஒருத்தன் இங்க இல்ல இல்ல தோழர்,
அதெல்லாம் எவ்வளவு ஆழமான ஒரு மனசு. தூக்கி வீசுற மாலையை தூக்கி கழுத்துல போடுறாருன்னா எவ்வளவு பெரிய சகோதரத்துவம் இருந்திருக்கும்.
இல்ல தோழர், அதான் இந்த சொன்னாங்க என்னது, அந்த நிவாரணம் கொடுத்ததே வந்து இப்ப அந்த இதுக்கு நிவாரணம், வெள்ள நிவாரணம் கொடுத்ததே வந்து 12 மணி நேரமா vijay அவர்கள் நின்னுக்கிட்டே கொடுத்தாருங்க. 12 மணி நேரம் நின்னது சாதனைன்னா நான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய சாதனை எல்லாம் நான் தான். அப்ப ஒவ்வொரு நாளும் ஜவுளி கடையில வந்து வெறும் 200 ரூபாய் 300 ரூபாய் சம்பளத்திற்காக தன் வாழ்க்கையை நகர்த்துவதற்காக, தன் வயிற்றுப்பாட்டை கழுவுவதற்காக காலையில 6 மணில இருந்து நைட்டு 10 12 மணி வரைக்கும் 18 மணி நேரம் ஒரு நாளைக்கு நிக்கிற தொழிலாளர்கள் நான் டி நகர்ல காமிக்கவா? சென்னை சில்க்ஸ் பக்கத்துல காமிக்கட்டுமா? நான் நாட்களை காமிக்கட்டுமா? அப்ப அவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய புரட்சியாளர்கள். ஊடகங்கள் தயவு செஞ்சு மாறணும்.
இருந்தாலும் அது செய்யறதுக்கு ஒரு மனசு ஒண்ணும் இல்லை தோழர். ஒரு நடிகரா இருக்க, ஒரு பீக்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய செலிபிரிட்டியான நடிகர் அவரு நின்னே கொடுத்துருக்காரு அப்படின்னா அதுவும் பேசணும்ல.
இல்ல அது சரி, ஓகே. என்ன சொல்றது, நமக்கு என்னன்னா ஒரு படத்தை வந்து ஒரு படத்தின் தரத்தை வந்து ரசிகர்கள் தான் முடிவு செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நம்புற ஆட்கள்ல நான் ஒருத்தன். அந்த அடிப்படையில இதையெல்லாம் இந்த மக்கள் ரசிக்க போறாங்களா, இந்த தமிழர்கள் வந்து ரசிக்க போறாங்களா அப்படிங்கிறது எனக்கு பதில் சொல்ல தெரியல. ரொம்ப வேதனையா இருக்கு, வெக்கமா இருக்கு. ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு அடுத்து வருகின்ற காலங்கள்ல ஊடகங்கள் நீங்க ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, vijay வரட்டும் சொல்லட்டும், அதற்கு பின்னாடி நம்ம அதை பரிசீலிப்போம். இப்போதே தூக்கி வைத்து கொண்டாடுவதற்கு இந்த மண்ணில் நிகழ்கால தலைவர்கள் பல பேர் இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. இதே இந்த மண்ணுல 2009 நம்முடைய இனப்படுகொலை நடந்த போது உலகளாவிய அதை செய்தியாக மாற்றுவதற்கு, அதை தொடர்ச்சியா பேசுறதுக்கு களத்துல குண்டாஸ் வழக்க வாங்கிக்கிட்டு, தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வழக்க வாங்கிக்கிட்டு களத்துல நின்று அண்ணன் சீமான் இருக்கிறார். அந்த 2009 vijay என்ன பண்ணிட்டு இருந்தாரு? என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
வில்லு படத்துல டாடி மம்மி வீட்டில் இல்ல, டாடி மம்மி வீட்டில் இல்ல, தட போட யாரும் இல்ல, விளையாட வாடா உள்ளன்னு சொல்லி முமைத் கான்கிற நடிகருடைய தங்கச்சி ஜபீன் கானோட இடுப்பை பிடிச்சு ஆடிட்டு இருந்தாரு விஜய்.
படம் நடிச்சிட்டு இருந்தாரு.
இப்ப நான் கேட்கிறேன், 2009ல நாங்கள் இனத்துக்காக போராடிட்டு இருந்தோம், விஜய் நீங்க வந்து டாடி மம்மிக்கு ஆடிட்டு இருந்தீங்க. 2010 2011ல பக்கத்துல ஆந்திரா காட்டுக்குள்ள ஒரு 500 ரூபாய் சம்பளத்துக்கு மரம் வெட்ட போனான் தமிழன், அப்பாவி கூலி தொழிலாளி. 20 பேரை நாயை சுடுற மாதிரி சுட்டு கொண்டது ஆந்திர அரசு. அந்த போராட்டத்துக்காக தமிழ்நாடு முழுக்க பேசி வழக்கு வாங்கிய, உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்க திருப்பூர் சுடலை உட்பட வழக்கு வாங்கி தெருவில் நின்று போராடி அடிதடியை வாங்கி சிறைப்பட்டு இவ்வளவும் செய்த நாங்கள் அண்ணன் சீமான் உட்பட இத்தனை பேர் இந்த மண்ணில் இருக்கின்ற போது நீங்கள் எங்கிருந்தோ அவர் என்ன
ஏங்க ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் வந்து உக்காந்தாருங்க. சென்னை மெரினால வந்து உக்காந்தாருங்க. கர்ச்சீப் இப்படி கட்டிட்டு வந்து உக்காந்தாருங்க.
இல்ல போராட்டத்திற்கு உட்கார்ந்த
அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பெரிய போராட்டம்.
நீங்க என்கிட்ட இருந்து வேற ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இல்ல அது ஓகே. ஆனா அதுக்காக எந்த விதத்திலும் நாங்க வந்து அவரை புறக்கணிக்கணும்னு சொல்லி நாங்க ஒருபோதும் விரும்பல. அவர் இந்த மண்ணுக்கு வரட்டும், அவரால் ஒரு மாற்றத்தை தர முடியும்னா எங்களுக்கு மகிழ்ச்சி தான் உண்மையிலே. ஏன்னா 50 ஆண்டு காலமாக நாங்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்ற, சமராடி கொண்டிருக்கின்ற இந்த திராவிடத்திற்கு எதிராக ஒரு நல்ல ஆயுதமாக அண்ணன் விஜய் இருப்பார் என்று சொன்னால் அந்த ஆயுதத்தை பயன்படுத்திக் கொள்வதில் நாங்கள் ரொம்ப உறுதியா இருக்கிறோம், அதுவும் தமிழர் காவல் படை வந்து வாங்க.
அதாவது தலைவாங்கிற படத்துல விஜயோட ஸ்டார்டிங் முன்னாடி நேம் போடுவாங்க பாத்தீங்களா? அதுக்கெல்லாம் முன்னாடி கருப்பினத்தை எதிர்த்து போராடினிய ஒரு மால்கம் எக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒருத்தருடைய புகைப்படத்தை போட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா,
அப்போ அவர் அங்க இருந்தே அரசியல் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அப்படிதானே?
அதுதான் இது வந்து எனக்கு தெரிஞ்ச என் கணிப்பு சரின்னா 4 ஆண்டு காலத்திற்கு முன்பாகவே திட்டமிட்டு எப்ப களமிறங்கணும், எந்த அரசியலை முன்வைக்கணும். இதுல இன்னும் சொல்ல போனா வந்து அண்ணன் சீமானை எல்லாம் அவங்க வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிருக்காங்க. அவங்களுடைய சித்தாந்தமே சிந்தனையே என்ன அப்படின்னா, திரைத்துறையில ஒரு சாதாரண ஒரு இயக்குனராக இருந்து முகம் தெரியாத, பெரிய வெளிச்சம் இல்லாத, 1-2 வெற்றி படங்களை தாண்டி பெரிய வெற்றி படம் கொடுத்து விடாத இயக்குனர் சீமான் அவர்களால் ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு சித்தாந்தத்தை பேசி அதில் தொடர்ச்சியாக 2016, 19, 21 இது போன்ற தொடர்ச்சியா தேர்தல்களை தனியா நின்று சந்திச்சு இத்தனை லட்சம் வாக்குகளை இவங்களால வாங்கிவிட முடியும் என்று சொன்னால், இன்னைக்கு விஜய்ங்கிற நம்மளால வந்து நாம ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, நாம வந்து ஒரு வேலை பார்த்தோம்னா அது வந்து இந்தியாவின் தலைப்புச் செய்தி. அப்ப நம்மால ஒரு செயல் திட்டத்தை முன்வைத்து நம்மளால இந்த வாக்குகளை வாங்கிவிட முடியாதா? இப்போது இல்லை என்று சொன்னாலும் அடுத்த 5 ஆண்டு காலத்தில் நம்மளால செஞ்சிட முடியாதா? அதிகாரத்துக்கு வந்துட முடியாதா? அப்படிங்கிற ஒரு அவருக்கு ஒரு நம்பிக்கை பிறப்பதற்கு காரணமே அண்ணன் சீமான் அவர்கள் தான். அது நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில பதிவு செஞ்சேன். இனி வரக்கூடிய அடுத்த 50 ஆண்டு காலத்திற்கு, 100 ஆண்டு காலத்திற்கு அரசியலை நம்பி வருகின்ற என் போன்ற இளைய பிள்ளைகள் பணத்தை நம்பாமல் அரசியல் செய்ய முடியும் என்பதற்கு உதாரணம் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அது அண்ணன் விஜய்க்கும் அவர்கள் முன்மாதிரியா இருந்திருக்கிறாரு. அது அண்ணன் விஜயகனே ஒத்துக்கிட்டாரு இல்லையா? நாங்க வந்து இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய படிப்பினைகள் எல்லாம் எடுத்து பார்த்து நாங்கள் கத்துக்கொண்டு வருவோம் இருக்காங்க. வாங்க, வாழ்த்துக்கள். ஆனால் இது வந்து சினிமாவை போல அவ்வளவு யதார்த்தமான களமா இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல, அப்படி இருக்காது அப்படிங்கிறது நெருப்பில் படும்போதுதான் கை.
இன்னும் வந்துட்டு விஜய் மக்களுடைய மனநிலைமை, சமூகத்துடைய பிரச்சனை எல்லாம் இன்னும் அதிகமான இந்த 2 ஆண்டு காலத்துல, அதாவது 26 அவரோட டார்கெட் அப்படின்னா, இந்த 23, இந்த 24ல இருந்து இந்த ஒரு வருட, இந்த 2 வருட காலங்கள்ல அவர் மக்களுடைய பிரச்சனை கையில எடுத்து செய்யணும். அப்பதான் அவரோட பல்ஸ் என்னங்கிறது நம்ம பார்க்க முடியுங்கிறீங்க.
ஆமா, நீங்க களத்துக்கு வர்றதுன்னா ஏதோ வந்து வந்தோம், ஒரு மாசத்துல ஒரு நாள் வந்து கும்மிடிப்பூண்டில ஒரு கூட்டம், இங்க கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டம் போட்டோம். கூட்டம் கூடுமான்னு கேட்டா கூடும், உறுதியா கூடும். கூடுமா இல்லையா? கண்டிப்பா கூடும்.
அடுத்து திருச்சியில ஏதோ மாநாடுங்கிற மாதிரி அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
அவர் தமிழ்நாட்டுல அவர் எங்க நின்று எங்க எந்த இடத்துக்கு போனாலும் கூட்டம் கூடுங்க, அதுல மாற்றம் இல்லை. ஆனா கூடுகின்ற கூட்டம் வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிறத அவருடைய செயல்பாடுகள் தான் சொல்ல போகுது. அதனால கூட்டத்தை வச்சே முடிவெடுத்துட முடியாது. ஆனால் அதை தாண்டி
ஏன்னா பெரிய திரைத்துறை ஜாம்பவான் உலகநாயகன் கமல்ஹாசனும் அப்படிதான் ஊழல் எதிர்த்து தான் பண்றேன்னு சொல்லி பயங்கரமா மாநாடு, பொதுக்கூட்டம், எலெக்ஷன்லாம் நின்னாரு. ஆனா அங்க அவருடைய ஃபீட்பேக் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப லோ பேட்டரியா தான் இருக்குது.
அவரு இவர்களை வைத்து எப்படி மேய்க்க போறாருங்கிறது தான் எனக்கெல்லாம் ஒரு பெரிய மில்லியன் டாலர் கேள்வி. என்னன்னா, ஒரு ஒரு அரசியல் புரிதலோட ஒருத்தனை சொல்லி கொடுத்து கத்துக் கொடுத்து, இதுதான்டா அகவணக்கம், இதுதான் வீர வணக்கம், இதுதான் மலர் வணக்கம், இதுதான் உறுதிமொழி, இப்படித்தான் முழக்கம் போடணும், இந்த அரசியலை இந்த பார்வையோட பார்க்கணும், இந்த புத்தகங்களை வாசிக்கணும், இது போன்ற கருத்துக்களை கேட்கணும், இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்து வச்சுக்கக்கூடிய ஒரு கூட்டங்களை வச்சுக்கக்கூடியவங்களாலேயே வந்து எல்லா விஷயத்திலையும் நேர்த்தியா நடத்திட முடியல. எங்க போனாலும் ஒரு பிசிறு தட்டுது, ஒரு தவறு வருது. ஆனா இது எதுவுமே இல்லாத வெறும் ஒரு ரசிக மனப்பான்மையோடு தளபதி விஜய், இதை தவிர வேற எதுவுமே தெரியாமல் ரசிக படையோடு இருக்கக்கூடிய இவர்களை எப்படி கையாள போறீங்க? களத்துல எப்படி கையாள போறீங்க? இது எல்லாத்தையும் தாண்டி இணையதளத்துல எப்படி கையாள போறீங்க? எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியம். என்னன்னா, இவர் கட்சி ஆரம்பிச்சு பதிவு போடுறாரு, எவனோ ஒரு மாற்று கட்சிக்கார 2-3 பேர் வந்து போய் பின்னூட்டம் இடுறான், இதெல்லாம் ஒரு கட்சியா அந்த மாதிரி சம்திங் எதிராக எழுதி போடுறான். அதுக்கு உடனடியா கீழே வர்றான் கமெண்ட் எல்லாம். அது எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குட்டி கூம்பாங்க. இந்த 2K கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பண்ற வேலை முது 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 முதுன்னு ஈ மொச்ச மாதிரி வந்து அசிங்க அசிங்க, அந்த வார்த்தை இந்த வார்த்தைன்னு இல்ல, உங்க வீட்டு கெட்ட வார்த்தை எங்க வீட்டு கெட்ட வார்த்தை இல்ல, அப்படி பேசிட்டு கை ஊத்துறான். இவனுக்கு எப்படி நம்ம சொல்லி, எப்படி இவர் சொல்லிக் கொடுக்க போறாரு? எப்ப ஒரு கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும், கண்ணியமா எதிர்கொள்ளணும், எப்படி இவனுக்கு கத்துக் கொடுக்க போறீங்க? இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு எனக்கு அச்சம் வேற என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடி திமுகவை அதிமுக மேடை போட்டு கிளி கிளின்னு கிழிப்பான். அவன் அதை பார்த்துட்டு பல்ல காமிச்சுட்டா ரைட் ரைட் வரட்டுமா மாப்பிள்ளன்ட்டு போய்கிட்டே இருப்பான் திமுக மானங்கிட்டு. இந்த பக்கம் திமுக மேடை போட்டு அதிமுக கிழிப்பான். ஆனா அதிமுக என்ன பங்காளி நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பான் மானங்கிட்டு. ரெண்டு பேரையுமே நாம் தமிழர் வந்து கூட்டம் போட்டு திமுக சரி இல்ல அதிமுக சரி இல்ல போட்டு கிளி கிளி கிழிப்பாங்க. திமுக அதிமுக ரெண்டு பேருமே பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுவான். ஆனா இப்ப நாளைக்கு அது திமுக மேடையோ அதிமுக மேடையோ எந்த கட்சி மேடையோ ஒரு மேடை போட்டு விஜய வந்து ஏதாவது ஒண்ணு பேசிட்டா இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி பொடியங்கெல்லாம் வந்து தூரமா நின்று கள்ள கொண்டு எழுந்துட்டு ஓட மாட்டாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
செய்வாங்களா இல்லையா? கண்டிப்பா செய்வாங்க. நான் தவறா சொல்லல, கண்டிப்பா செய்வாங்க.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு தோழர்.
கல்லை கொண்டு ஓர சூழ்ந்து
யாராவது எங்க தலைவரை பத்தி தப்பா பேசுனீங்கன்னு வைங்க, மேடையில மேடை விட்டு கீழே
பேசுன அங்க மேல பேசிக்கிட்டு இருக்கிறது, மேல மேடையில பேசுறது எம்பியா எம்எல்ஏவா முன்னாள் அமைச்சரா மேயரா அதெல்லாம் பார்க்க மாட்டான். மாவட்ட செயலாளரா ஒரு இளவையும் பார்க்க மாட்டான். இத்தனோண்டு இருப்பான்.
சில்வண்டுகள்லாம் கையில வேற கல்லுதான்.
நம்ம இடுப்பு உயரத்துக்கு தான் இருப்பான். ஒரு விஜய் டிஷர்ட்டை போட்டு வருவான், கல்லை கொண்டு எறிவான். இப்ப இது போன்ற தம்பிகளை இதற்கு யார் பொறுப்பேற்பது? செய்தி ஆயிடும், ஊடகங்கள் செய்தி ஆக்கிடும். இதுக்கு யார் பொறுப்பேற்பது? யார் பொறுப்பேற்கணும்? விஜய் தானே பொறுப்பேற்கணும். இதெல்லாம் எப்படி கையாள போறீங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் எப்படியாவது இந்த இருக்கிற பாசங்களே பெரிய பாசம் புத்திர பாசம் வாங்க, நம்ம சாகிறதுக்குள்ள நம்ம udayanithi ஸ்டாலின் கையில கட்சியவும் ஆட்சியவும் கொடுத்துட்டு கண்ணை மூடணும்னு நினைச்சு இந்த வயசுலயும் அவர் வந்து அவ்வளவு மெனக்கிடுறாரு. அவராலேயே செய்ய முடியல, இவ்வளவு மெனக்கெட்டு ஒரு பாரம்பரியம் கொண்ட அவராலேயே செய்ய முடியல. ஓப்பன் ஸ்டேட்மெண்டா ஒரு பொது வெளியில மேடையில முதலமைச்சர் பேசுறாரு. எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குது, நீங்க பண்றதெல்லாம் பார்த்து, திமுக கட்சிக்காரங்க பண்றதை பார்த்து தூக்கம் வரமாட்டேங்குது. நைட்டு படுக்க போனாலும் உங்க ஏதாவது காலையில ஏதாவது 7:30 கூட்டிட்டு வாங்களோ, ஏதாவது பிரியாணி கேட்டு சண்டை கண்டை போட்டுருவாங்களோ, புரியுதா உங்களுக்கு? தூங்கி எந்திரிச்சதுமே இன்னைக்கு என்ன 7:30 இழுத்தாங்கன்னு தெரியலையே, எந்த மாவட்டத்துல எந்த எவன் இழுத்தான்னு தெரியலையேன்னா எந்திக்கிறேன் நானு அப்படின்னு வெளிப்படையா சொல்றாருன்னா அதெல்லாம் வேதனையின் உச்சம். உண்மையில வருத்தப்படுறேன் அதுக்காக. அப்ப இவ்வளவு பாரம்பரியம் கொண்டு கட்டமைப்பு கொண்டு கிளை வாரியா கொண்டு அண்ணான்னு பெரியாருன்னு அது இதுன்னு ஏதாவது ஒண்ணு ரெண்டாவது சொல்லி கொடுத்து வச்சிருக்கிற அவங்களாலேயே இதை சமாளிக்க முடியலையே, நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இதையெல்லாம் நினைக்கிறப்ப ஒரு சக தமிழனா எங்களுக்கு வந்து அது ரொம்ப பெரிய வருத்தமா தான் இருக்குது. இது அத்தனையும் தாண்டி நீங்க வந்து அது வீரியமா வந்து நின்றுட்டீங்கன்னா அதற்கு இப்போதே தமிழர் காவல் படையின் முன்கூட்டிய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த மண்ணுல பஞ்சம் பொழைக்க வந்த அவன் இவன் இவன் எல்லாரையும் தாண்டிட்டு சண்டை, ஒருவேளை சண்டைன்னு வருதா, அப்படி சண்டை வரும்போது கூட நிக்கிற ரெண்டு அணியும் நம்ம அணியா நிக்கணும். போடுற இப்ப அண்ணன் இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப 2026ல திமுக அதிமுக பாஜக அத்தனை வரையும் ஸ்குவாஷ் அவுட் பண்ணிட்டு சண்டை ரெண்டே பேருக்கு தான், அண்ணன் சீமானா அண்ணன் விஜயா, கருத்தியல் சண்டை அப்படின்னு வரக்கூடிய ஒரு சூழல் வந்ததுன்னா ரொம்ப மகிழ்ச்சி. வரட்டும், மக்கள் முடிவு பண்ணட்டும், மக்கள் முடிவு பண்ணட்டும். இந்த தம்பி இத்தனை வருஷமா போய் படத்துல நடிச்சுட்டு வந்திருக்கிறாப்ல, நல்ல தம்பி தான், நம்ம தம்பி தான். இந்த தம்பி இத்தனை வருஷமா வந்து போய் வந்து நம்ம ஊர் ஊரா போய் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக இந்த சீமான் தம்பி மூத்த தம்பி போராடிட்டு வந்திருக்காப்புல, இவரும் நம்மால் தான், நம்ம பையன் தான். இவங்களுடைய சித்தாந்தம் என்ன, இவங்களுடைய சித்தாந்தம் என்ன, இவங்க வந்தா என்ன செய்ய போறாங்க, இவங்க வந்தா என்ன செய்ய போறாங்க, ரெண்டுல யாரை தேர்ந்தெடுக்கலாம், கரும்பு விவசாயியா அல்லது விஜயோட சின்னமா அப்படின்னு முடிவு பண்ணி மக்கள் பார்த்து வாக்களிக்கட்டும். அந்த மக்கள் மீது எங்களுக்கு இன்னமும் நம்பிக்கை இருக்கிறது. எங்களுக்கு பெரிய ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஆமா, கடந்த 15 வருஷமா இனிமேல் கூத்தாடிய பார்த்து ஓட்டு போடாத, பணத்துக்கு ஓட்டு போடாத, வாட்டருக்கு ஓட்டு போடாத, சாதி பார்த்து ஓட்டு போடாத, மதம் பார்த்து ஓட்டு போடாத, இந்த மண்ணுக்கானவன் யாருன்னு பார்த்து ஓட்டு போடு. திரும்ப திரும்ப நாங்கள் செய்த பரப்புரை கட்டாயம் எங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மக்கள் இதற்கு முன்னால் இருந்த திராவிட கட்சியை நம்பிய மக்கள் போல் இல்லாமல் இந்த இணையதள காலத்தில், சமூக வலைதள காலத்தில் அறிவார்ந்தவர்களாக இருப்பார்கள். யார் வந்தாலும் இந்த மண்ணுக்கானவன் யார் என்பதை பார்த்து வாக்களிப்பார்கள் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதனால இந்த ஆட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆட்டத்தை ஆடுவதற்கு கையில கிளவுஸ், ஹெல்மெட் எல்லாம் மாட்டி தயாரா நிக்கிறோம்.